ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி தீயணைப்பு நிலையத்துக்கு ஒரு இளம்பெண் ஒருவர் தன்னுடைய உறவினர்களோடு அங்கே வந்து தன்னுடைய மோதிர விரல்ல பூச்சி கடிச்சு வீங்கி விட்டதாகவும், அதில் விரல்ல போட்டிருந்த மோதிரம் டைட் ஆகி வலிப்பதாகவும், அதை வெளியே எடுத்து தர சொல்லி உதவி கேட்டிருக்காங்க.
அவங்களுடைய வலியை புரிஞ்சுக்கிட்ட எங்களுடைய வீரர்கள்
அவங்கள உட்கார வச்சுட்டு அந்த மோதிரத்தை எடுத்துக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. சமீப காலமாக இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இடம் நடக்குதுங்க. அதுவும் இந்த மாதிரி வீடியோஸ் பார்த்து விழிப்புணர்வோட நிறைய பேர் தீயணைப்பு நிலையத்தை நாடியே வந்துடுறாங்க. இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஆனால் இதே மாதிரி குழந்தைங்களுக்கு நடக்குதுங்க. அதை கொஞ்சம் நீங்கள் பத்திரமா பார்த்துக்குங்க. குழந்தைங்களுக்கு எவ்வளோ ஃப்ரீயாக போட முடியுமோ அந்த அளவு ஃப்ரீயாக போடுங்க. அதுவும் ஃபங்க்ஷன் டைமில் மட்டும் போட்டுட்டு கழட்டி வச்சிருங்க. இந்த மாதிரி இவங்க பெரியவங்களாலேயே இந்த அளவு வலியை தாங்க முடியல, குழந்தைங்க எவ்வளோ வலியை அனுபவிப்பாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
வீரர்கள்
நூலை சுற்றிட்டு நூல் மூலியமாகவே அதை வெளியே எடுக்கலான்னு ட்ரை பண்ணியும் அது ரொம்ப டைட்டாக இருந்ததால் வரலைங்க. அதனால தேங்காய் எண்ணெயை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சதையை வெளிப்பக்கமாக தள்ளிட்டு அந்த மோதிரத்தை மீட்டாச்சுங்க.